Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு four hundred to five hundred ரேஞ்ச்குள்ளார நம்ம வந்து தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கேன்வாஸ் கேன்வாஸ் மட்டும் நமக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் சாரீலேருந்து கொஞ்சம் கிளாத் கட் பண்ணிக்கிட்டோம். இதை மட்டும் வச்சே வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக லேஸு இதை இந்த மாதிரி எதுவுமே வந்து தேவையில்லை. ஏன்னா கஸ்டமர் வந்து ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லேஸ்லாம் விரும்பாதவங்களாம் இருக்கிறாங்க இல்லைங்களா. எனக்கு லேஸ்லாம் வேணாம், சாரீ கிளாத் மட்டும் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு நீட்டான டிசைனாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லைங்களா. அவங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஈஸி, யார் வேணாலும் தைக்கலாம். இப்போ நீங்கள் தான் வந்து பிகினர்ஸு ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து இப்போ தான் டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அது ரொம்பவே நீட்டாக அழகாக வரும். இப்போ வந்து கேன்வாஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு ரெண்டு மூணு லீஃப் டிசைன் மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் ஷேப்பில் பூ வர மாதிரி வந்து அஞ்சு ரவுண்ட் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து லைட் எல்லோவாக நெட்டு டைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லோ கிளாத்து என்கிட்ட இருந்தது. அதை அடியில் வச்சு அந்த சாரியில் கட் பண்ண கிளாத்தை மேலே வச்சு நான் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து அது கொஞ்சம் பளிச்சுன்னு டார்க்காக தெரியும். இந்த ப்ளவுஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தால் அவ்வளோ அளவுக்கு எடுப்பாக தெரிஞ்சிருக்கும். இது வந்து கொஞ்சம் க்ரீன் அண்ட் கோல்டன் எல்லோ அந்த மாதிரி மிக்சிங் கலரில் வர்றதுனால கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி வச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து கட் பண்ண லீஃப் எல்லாமே வச்சு தைச்சிட்டேன். அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா பூ டிசைன் வந்து ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பூ டிசைனுக்கு வந்து ஒவ்வொரு ரவுண்டாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் வச்சு தைச்சிக்கலாம். வந்து ஒரு அஞ்சு இது இருந்தால் போதும், அந்த அஞ்சு இதழ் இருந்தால் போதும், அதை வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் வச்சு தைச்சிட்ருக்காம இப்படி ஒட்டுக்காக எடுத்து ஒரு கிளாத் மேலே போட்டு நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக அப்படியே வச்சு தைச்சிக்கலாம். நூல் கூட நீங்கள் கட் பண்ணி விட தேவையில்லை, அப்படியே வந்து கண்டினியூவாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே போய்க்கலாம். அதில் வந்து அந்த க்ரீன் வருது, அந்த க்ரீன் வராமல் வரும் எல்லோவாக வர மாதிரி வந்து பார்த்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். மீதி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை ஒரு தடவை நம்ம இப்படி அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. நான் சும்மா வந்து ஒரு டிசைனுக்காக இந்த மாதிரி வச்சு பார்த்துட்ருக்குறேன், வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்படி மேலே ஒன்று கீழே ஒன்று லீஃப் வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நம்ம வந்து க்ளோசிங்க்கு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா சாரீ கிளாத் இந்த ப்ளவுஸ் துணியை தான் வந்து மீதி வந்து பிஸ் பிட்டு பிட்டாக இருந்த துணியெல்லாம் எடுத்து கொஞ்சம் ஜாயின் போட்டு கிராஸ் பீஸாக கட் பண்ணி ஜாயின் போட்டுக்கிறேன். அப்போ தான் நம்ம அதில் வச்சு தைக்கும்போது அது நமக்கு கரெக்டாக வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு நான் இரநூத்தி இருபது ரூபா வாங்குகிறேன். மேற்கொண்டு பார்த்திங்கன்னா இந்த டிசைனுக்கு வந்து நான் ஒரு நூற்றி எண்பது ரூபா சேர்த்தி நானூறுரூபா அந்த மாதிரி வந்து டோட்டல் பண்ணியிருக்கிறேன். நான் இருக்கிற ஏரியாவுக்கு இதுக்கு நான் வாங்குகிற ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான். அதுக்கும் மேலே நீங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நமக்கு தைக்கக்கூடிய டைமிங்குமே பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே கம்மியான ஒரு டைமிங் தான். ஒரு கால் மணி நேரம் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளாரையே வந்து தைச்சி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து நம்ம பட்டு சாரீக்கு தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை, இந்த மாதிரி சாரீக்கு தான் வைக்கணும் இல்லை, பட்டு saree, cotton saree, synthetic saree, silk saree, இந்த மாதிரி எல்லா சாரீஸ்க்குமே வந்து இந்த டிசைன் வந்து ரொம்பவே வந்து அழகாக செட் ஆகி வரும் நமக்கு. அதனால் நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் டிசைன் தான் வந்து ஒரு சில சாரீக்கு தான் வந்து செட் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா ஏஜ் பீப்புள்ஸுமே வந்து போடக்கூடிய ஒரு டிசைன் தான். இப்போ வயசு பிள்ளைகளாகட்டும், இல்லை வந்து ஒரு காலேஜ் போகிறவங்களாகட்டும், இல்லை வந்து கல்யாணம் ஆனவங்க, இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க, அந்த மாதிரி எல்லாருமே வந்து போடக்கூடிய ஒரு டிசைன் தான். ரொம்பவும் வந்து கச்ச கச்சன்னு இல்லாமல் ஒரு நீட்டான லுக்கில் நமக்கு வந்து இது பார்த்திங்கனாவே அந்த பிரிண்டிங் ஒர்க் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அந்த ப்ளவுஸில் வர அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த சாரீலையுமே இந்த மாதிரி லீஃப் டிசைனும் பூவுமே வரும். அதே வந்து சேம் பேட்டர்னாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இதுலேயே வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம இப்போ பேட்ச் வந்து அந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணதில் இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கிறோம். ஓரமாக வச்சு தையுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த டிசைனுக்கு கண்டிப்பாக வந்து கேன்வாஸ் வேணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த பைப்பிங் எல்லாம் கொடுக்குறப்ப அழகாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியே ஒவ்வொன்றையும் வந்து நீங்கள் பொறுமையாக வச்சு தைச்சிக்கோங்க. இது வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் தைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த வளைவு இதெல்லாமே கரெக்டாக கொண்டு வரப்ப நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்புறம் தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மிச்சி நீங்கள் இதில் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் நீட்டான ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் கூட தைச்சிங்கனாலும் அவ்வளோ அளவுக்கு வந்து இதில் வந்து அது வந்து காட்டாது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்துக்குமே வந்து அதே மாதிரி ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ண எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த குண்டூசி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறப்ப நமக்கு குண்டூசி ரொம்பவே தேவைப்படும். அதை வச்சு இந்த மாதிரி நான் ஒரு பூ மாதிரி வந்து ஒவ்வொரு பக்கமாக வச்சு ஃபஸ்ட்டு பின் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம தைக்கும்போது அது எங்கேயுமே ஆடாமல் நம்ம வச்ச அந்த டிசைன்லேயே வந்து நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் அது சூப்பராக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, உங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்கள் வந்து அந்த வேலையை வந்து செய்யுங்க. அது ரொம்பவே அழகாக வந்து உங்களுக்கு காட்டும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏனோ தோனோ அப்படின்னு கடமைக்கு அப்படின்னு எதுவுமே செய்யாதீங்க.
எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம ரசித்து செய்யும்போது தான் அதோட உண்மையான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து நான் ரெடி பண்ண பூ, அந்த லீஃப் இது எல்லாத்தையுமே வந்து இதில் வச்சு நான் வந்து பின் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அந்த நம்ம இதுக்கு நூல் மாற்ற கூட தேவையில்லை. அந்த க்ரீன் கலர் நூல்லையே வந்து பைப்பிங் போட்டோம் இல்லைங்களா, அந்த பைப்பிங்கை ஒட்டி துணி எங்கேயுமே தூக்காத மாதிரி வந்து பார்த்து இந்த மாதிரி நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். பைப்பிங் தூக்கக்கூடாது, பிசுறு எங்கேயுமே தெரியாத மாதிரி அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துக்கிட்ட இது மாதிரியே வந்து ஃபுல்லாக ஒவ்வொன்றுக்குமே வந்து நீங்கள் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமிங் தான் ஆகும். மற்றபடி வந்து ஈஸியான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் இது. கஸ்டமரும் வந்து ரொம்ப விரும்புவாங்க. இது ஆல்ரெடி போன தடவை ஒரு ஒயிட் வந்து ஒயிட் ப்ளவுஸில் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருந்தேன். அந்த டிசைனை பார்த்துட்டு தான் வந்து இந்த கஸ்டமர் வந்துட்டு எனக்கும் இதே டிசைன் வச்சு தைச்சிருங்க, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து அவங்களுக்கும் இதே மாதிரியே பேட்டர்னில் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பூ இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பூ வர மாதிரி வந்து நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது பார்க்குறக்கு கொஞ்சம் அழகாக இருக்கட்டும், இது கொஞ்சம் வேறு பிளானிங்கில் தான் ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறமே இதோடு மட்டும்தான் நிறுத்திக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அது இல்லாமல் இன்னும் வந்து ஒரு ரெண்டு லீஃப் வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சரி, சாரீ கிளாத் கொஞ்சம் மீதி இன்னும் கொஞ்சம் இருந்ததுனால சரி இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு இன்னும் ஒரு ரெண்டு லீஃப் வந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு திருப்பவும் திரும்பியும் வந்து அந்த ஒரு ரெண்டு லீஃப் வந்து நான் ரெடி பண்ணி இதுக்கு வந்து நான் வச்சு விட்டேன். டிசைன் ப்ளவுஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரேட் டீட்டெயில்ஸ்லாம் எவ்வளோ வாங்கலாம், நீங்கள் தைக்கிற துணிக்கெல்லாம் எவ்வளோ துணி இது வாங்கலாம், ஆல்ட்ரேஷனுக்கெல்லாம் எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். நிறையா பேர்த்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா. இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்குள்ளார எம்டியாக இருக்குது இல்லைங்களா, அந்த எம்டியாக இருக்கிறதுனால நம்ம வந்து அதுக்குள்ளார ஒரு ரெண்டு ரெண்டு தையல் போடுறது வந்து அது மேலேயே ஒன்று மேலேயே ஒன்று ரெண்டு தையல் போட்டு மூணு மூணு தையல் வர மாதிரி வந்து எல்லாத்துலேயுமே போட்டிருக்கேன். இந்த லீஃப் டிசைன்லேயும் மூணு மூணு தையல் வர மாதிரி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமேலு இந்த பூக்குள்ளாரையும் வந்து ஒரு ரெண்டு லைன் மூணு தையல் அந்த மாதிரி வர மாதிரி வந்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா இன்னுமே லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்குள்ளார நம்ம அந்த பீட்ஸ் வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு இன்னுமே வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு பொருளை அந்த துணியை பொறுத்த வரையும் அது ரொம்ப அழகாக காட்டுறதும் இல்லை ரொம்ப அசிங்கமாக காட்டுறதும் நம்மளோட டைலரோட கையில் தான் இருக்குது. ஒரு நல்லா இல்லாத துணியை கூட நம்ம வந்து டிசைன் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்ல ஒரு துணியாக வந்து மாற்ற முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டர் பிளேஸில் வந்து ஒரு பேட்ச் மாதிரி க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி நான் ஒரு பேட்ச் வந்து ஒன்று வச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த ஒவ்வொரு இடத்துலையுமே பீட்ஸ் வச்சு தைச்சிக்கிட்டேன். இந்த பேட்சுக்கும் பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் பேட்சுக்கும் ஒரு எம்மிங் பண்ணிக்கோங்க, ஊசி நூலும் போட்டு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் டிசைன் எப்படி இருந்ததுன்னு. ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் நெக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங்கே தான் கொடுத்துருக்குறேன். அதுவும் இல்லாமல் கையுக்கும் ஒரு சின்ன லைன் வந்து பைப்பிங் வர மாதிரி கொடுத்துருக்குறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஃப்ரண்ட் நெக்குக்கும் வந்து பைப்பிங் கொடுத்தேன். இது வந்து எக்ஸ்ட்ராவாக என்கிட்ட இருந்த கிளாத்லேருந்து நான் கொடுத்தது தான். இப்போ ப்ளவுஸ் வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.